என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய இரவுக்கான ஜெபத்தில் நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் இறைவார்த்தை நமக்கு கூறும் வாக்குறுதியை நம் இதயத்தில் வைத்து ஜெபிப்போம். ஒருவருடைய செயல்கள் ஆண்டவருக்கு உகந்தவையாயிருக்குமானால் அவர் அவருடைய எதிரிகளையும் அவருக்கு நண்பராக்குவார். அன்பான இயேசுவே, இந்த நாளின் முடிவில் உம்முன் நாங்கள் நிற்கின்றோம். எங்கள் செயல்களும் சிந்தனைகளும் உமக்கு பிரியமானவையாக அமைய உமது கிருபையை தாரும். எங்கள் வாழ்வு உம்மோடு நடக்கும் பயணமாக இருக்க செய்வீராக. ஆண்டவரே, இன்றைய நாள் எத்தனையோ சவால்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டோம். எங்களை எதிர்த்தவர்களும் இருந்தனர். ஆனால் உமது இறை வார்த்தையில் உள்ள வாக்குறுதியை நாங்கள் நம்புகின்றோம். எங்கள் வாழ்க்கை உமக்கு உகந்ததாக இருந்தால் எங்கள் எதிரிகளையே நண்பராக்குவீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். இரக்கமுள்ள இறைவா, எங்கள் குடும்பத்தில் அமைதியையும் அன்பையும் நிலைநாட்டும். எங்களை எதிர்க்கும் மனங்களை திருப்பும். எங்கள் உறவுகளில் உடைந்த இடங்களை சீரமைத்தருளும். எங்களை சூழும் எதிர்ப்புகளை உமது சமாதானத்தில் வெல்ல செய்வீராக. ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளின் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் எதிர்காலத்திலும் உமது கிருபை நிலைத்திருக்கட்டும். அவர்களை துன்புறுத்தும் சக்திகள் எதுவும் அவர்களை தீண்டாதபடி பாதுகாத்தருளும். உடலில் வலிமையோடு படுக்கையில் இருப்பவர்களுக்கு குணமளிப்பீராக. எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஆரோக்கியத்தோடு உம்மை ஸ்துதிக்க செய்வீராக. ஆண்டவரே, எங்கள் வேலைக்கும் தொழிலுக்கும் உமது ஆசீர்வாதம் தேவை. எங்களை எதிர்த்து நிற்பவர்களை நண்பர்களாக மாற்றி முன்னேற்றமும் வளமும் தருவீராக. இரக்கமுள்ள தேவனே, இன்றிரவு எங்கள் குடும்பத்தையும் எங்கள் உறவுகளையும் எங்கள் வாழ்வையும் உமது கைகளில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பாதுகாப்பீராக. இரவு முழுவதும் உமது தூதர்கள் எங்கள் இல்லத்தை சுற்றி நிற்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.